Hello friends, welcome to Lakshmi Raja kitchen. Very long time இப்போ தான் நான் வந்து ஒரு லாங் வீடியோவே வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். life la ரெண்டே ரெண்டு விஷயங்க. ஒரு விஷயம் வந்து ரிலேஷ் ஏதாவது ஒதுக்கி வைக்கிறோம்னு நினைக்கிறோம் அப்படின்னா, ஒன்று ரிலேஷனில் ஒதுக்கி வைக்கிறோம், அப்படி இல்லாட்டி நம்ம சாப்பாடை வந்து ஒதுக்கி வைக்கிறோம். ஆனால் ரெண்டுமே வந்து லைஃபுக்கு நல்லது கிடையாது. ரிலேஷனை ஓரளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணணும், அதே மாதிரி நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து ராகி சேமியா வந்து ட்ரை பண்ணேன். சூப்பராக செமையாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள், குழந்தைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பட் டைரெக்டாக நீங்கள் ராகியை ஃபுல்லாக போட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து சாப்பிட மாட்டாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நார்மல் சேமியா பாதி, ராகி சேமியா, ஸோ ரெண்டையும் வந்து சம அளவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் அஸ் யூஷுவல் வெங்காயம், தக்காளி, சால்ட் எல்லாமே போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சேமியாவை இதோடு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள். கொஞ்சம் டேஸ்டிக்காக இப்படியே சாப்பிட்றதுனா நம்ம பெரியவங்க சாப்பிடுவோம், பட் குழந்தைங்க வந்து இப்படி சாப்பிட மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், ரெண்டு எக்கு இல்லாட்டி மூணு எக்கு அவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு கிளறி எலை இறக்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இப்படி கொடுத்து பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்மளையும் நம்ம பார்த்துக்கலாம். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளியெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லுங்கள். எல்லோரும் பர்ச்சேஸ் முடிச்சிட்டிங்க? நாங்கள் ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மோஸ்ட்லி எல்லாருமே முடிச்சிருப்பாங்க. பட் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.